மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல செய்தி, தகவல், பணம், பொருளாதாரம், குடும்பத்துல சந்தோஷம், இது எல்லாமே நிறைந்து இருக்கக்கூடிய நாள். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சந்திரன் உட்காந்து பரணி நட்சத்திரத்துல ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, கோகுலாஷ்டமி கொண்டாடக்கூடிய இந்த ஒரு நாள்ல எந்த அளவுக்கு இனிப்பு பலகாரங்கள் செய்றீங்களோ, லட்டு பண்ணலாம் நீங்க, ரவா உருண்டைன்னு சொல்லுவோம், அதை நீங்க பண்ணி குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணனை வழிபாடு செய்வது, அர்ச்சனைகள் செய்வது, அனந்த கோட்டி பிரம்மாண்ட நாயகா அப்படின்னு சொல்லி ஒரு கத்தியம்னு சொல்லுவோம், அதை நீங்கள் போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அதில் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். சஹஸ்ரநாமம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சஹஸ்ரநாமம்னா என்ன அர்த்தம்னா தௌசண்டுக்கும் மேற்பட்ட அப்படின்னு அர்த்தம். அதனால் பொதுவாகவே நிறைய நல்ல விஷயம் நடக்கும், தைரியமாக உங்கள் லைஃப் மாறும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, மகிழ்ச்சியாக பல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். நவாப்பழம் முடிஞ்சால் வாங்கி சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து நீங்கள் எடுத்துக்கங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோப குமாராய கோவிந்தாய நமோ நமஹ. இதுதான் ரெண்டு லைன் ஸ்லோகம் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு. கொண்டாடுங்க ஸ்ரீகிருஷ்ணனை, நல்லா இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். ராசியான்றம் பிங்க்.